துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பேச போற தலைப்பு சனி செவ்வாய் சேர்க்கை எந்த ராசிக்காரர்களை உலுக்கி எடுக்கும். பொதுவாவே இந்த ராசி அந்த ராசின்னு இல்லை, சனி செவ்வாய் சேர்க்கையானது எந்த ராசியாக இருந்தாலும் உலுக்கிதான் எடுக்கும். ஆனா அதுலயும் ஸ்பெஷல் ஐட்டம், ஸ்பெஷல் கிஃப்ட் எந்தெந்த ராசிகளுக்கு இருக்கு அங்கிறத பத்தி நம்ம பேசுவோம். சனி இந்த வீடியோக்குள்ள விவரமா பேசுறதுக்கு முன்னாடி சனியும் செவ்வாயும் யாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சனி பகவான் என்பவர் ஒரு முழு பாவகிரகம். தப்பித்தவறி கூட இயற்கையில் நல்ல விஷயத்தை செய்ய கடமைப்படாத ஒரு கிரகம். ஆனா அந்த சனியே ஒருவருடைய ஜாதகத்துல நல்ல முறையில மாறிட்டாரு அப்படின்னு சொன்னா வாரி வழங்குவார். ஒரு மரத்தடியில படுத்திருக்கிற ஒருத்தரை கூட மன்னனாக மாற்றக்கூடிய அளவிற்கு சனி பகவானுக்கு, சாதாரண ஒரு மனிதனுக்கு மக்கள் செல்வாக்கு, மக்களுடைய ஆதரவை கொட்டி கொடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த சனி பகவான் மாறுவார் என்றால் அதுல சந்தேகம் தேவையில்லை. இதுல இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, செவ்வாய் வந்து போர் கிரகம். If you want to war with someone, நீங்க சண்டை போடணும்னாலோ, இல்ல ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ, இல்ல வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களோ, இதெல்லாம் செவ்வாயுடைய காரகத்துவம். அதே மாதிரி கலத்தரத்தையும் செவ்வாய் தான் குறிக்கிறாரு. கலத்திரம் அப்படின்னாலும் செவ்வாய் வருவார். நீங்க நல்ல மனைவி அமையணும், நல்ல கணவன் அமையணும்னா செவ்வாயுடைய துணை இல்லாம அது சாத்தியமே இல்லை. ஆக இப்படிப்பட்ட முக்கியமான விஷயங்கள், திருமணம் தான் முக்கியம். ஒரு புருஷனை, அதிபுத்திசாலியா இருக்கக்கூடிய ஒரு புருஷனை பக்கா முட்டாளா மாத்துறது யாரு? மனைவியால முடியும். ஒரு முட்டாளாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை ஒரு மாமனிதனாகவும் மாற்ற ஒரு மனைவியால முடியும். அப்படியே வைசி வர்சா கணவனையும் அப்படியே வச்சுங்க. ஒரு நல்ல ஒரு பெண்ணை வந்து மோசமான பெண்ணாகவும் ஒரு கணவரால மாற்ற முடியும். ஒரு மோசமான பெண்ணை நல்ல பெண்ணாகவும் ஒரு கணவரால மாற்ற முடியும். ஆக இந்த காரகத்துவத்துக்கெல்லாம் வரக்கூடியது சனியும் செவ்வாயும். இந்த ரெண்டு கிரகம் தான் முக்கியமான ஒரு வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு எது முக்கியம்? நல்ல படிப்பு, நல்ல வேலை, நல்ல திருமணம், அதுக்கப்புறம் என்ன, நல்ல குழந்தைகள், நல்ல வீடு வாசல், சமுதாயத்துல கௌரவம், அந்தஸ்து, மரியாதை, இதெல்லாம் தரக்கூடியது இந்த ரெண்டு கிரகங்கள். இப்ப சனியும் செவ்வாயும் சேரலாமா? அடிப்படையில சனியுடைய மகர ராசியில தான் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவார். ஆனாலும் கூட சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் ஒரு மனிதனை உலுக்கி எடுப்பார்கள். ரெண்டு பேருமே பகை கிரகங்கள். சனி என்ன பண்ணுவார்னா செவ்வாய் பகவானுடைய மூலத்திரிகோணஸ்தானமான மேஷராசியில போய் நீச்சம் பெறுவார். அதே மாதிரி செவ்வாயும் சனியுடைய வீட்டுல உச்சம் பெற்றாலும் கூட மகர ராசியில செவ்வாய் உச்சம் பெறுவார், ஆனா மேஷராசியில சனி நீச்சம் பெறுவார். இதுல இருந்து நம்ம புரிஞ்சக்கூடியது, ஜோதிடத்துல நிறைய சீக்ரெட்ஸ் இருக்கு, ரகசியங்கள் இருக்கு. மேஷராசியில சனி நீச்சம் பெற்றாலும் கூட செவ்வாய் வந்து மகரம் சனியுடைய வீட்டுல போய் உச்சம் பெறுவார். இது என்ன காரணம்னா, தொழில் அப்படின்னு வரும்போது செவ்வாய் வந்து தொழிலை வந்து மேம்படுத்தக்கூடிய கிரகம். தொழிலை ஆர்வமாக முனைந்து செய்வது, உழைப்பு, உற்சாகத்துடன் செயல்படுவது, டாஸ்க் மாஸ்டர்ஸா இருப்பது, இதெல்லாம் செவ்வாயுடைய காரகத்துவம் என்பதனால் 10ஆம் இடமான மகர ராசியிலே வந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவார். ஆனாலும் சனியும் செவ்வாயும் சேர்ந்து உட்கார்றாங்க. எந்த வீட்டுல உட்கார்றாங்க, ஆனா யாருக்கு ஆபத்து அதிகம், அதை பத்தி தான் பேச்சு. மேஷ ராசி இதுல நம்பர் 1. செவ்வாயுடைய மூலத்திரிகோண ஸ்தானமான மேஷராசி அதிபதி செவ்வாய் சனியோட சேர்ந்து மேஷராசிக்காரர்களுக்கு அவங்க ஜாதகத்துல எங்க உட்கார்ந்தாலுமே வச்சு செஞ்சு விட்டுருவாங்க ரெண்டு பேரும். அது என்ன பண்ணுவாங்க? இப்ப மேஷராசிக்காரர்களுக்கு ஜாதகத்துல சனி செவ்வாய் இருக்காங்க, அந்த பாதிப்பு என்ன பண்ண போகுது அப்படிங்கறது தெரியணும்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க உட்கார்ந்து இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசணும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கன்னி ராசியில உட்கார்ந்து இருக்காங்களா, துலாம்ல இருக்காங்களா, இல்ல விருச்சிகத்துல இருக்காங்களா, இல்ல மகர கும்பத்துல இருக்காங்களா, எந்த ராசியில இவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்க? ஒரு எடுத்துக்காட்டுக்கு 5ஆம் பாவத்தில் சிம்ம ராசியில் மேஷராசிக்காரர்களுக்கு சனி மற்றும் செவ்வாய் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொண்டால் குழந்தை பிறப்பிலே பிரச்சனைகள் வரும். சரி, குழந்தை பிறக்கிறதே பிரச்சனை, அந்த குழந்தை பிறந்தாச்சு, அந்த குழந்தை கொடுக்கிற பிரச்சனை, ஐயோ இந்த குழந்தை பிறக்காம இருந்தாலே பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு தோணிடும். சரி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மேஷராசிக்கு 10ஆம் இடத்துல உட்கார்றாங்க. வேலை செய்யற இடத்துல ஒரு இடத்துல கூட நீங்க மாங்கு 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 மாங்குன்னு 18 மணி நேரம் வேலை செய்வீங்க, உங்களுக்கு ஒரு சின்ன ரெஸ்பெக்ட் கூட இருக்காது. சரி, இந்த சனியும் செவ்வாயும் சேர்ந்து 7ஆம் இடத்தில் உட்கார்றாங்கன்னு வச்சுப்போம். துலாம் ராசியில சனி எங்கே உச்சம் வேற பெற்று விடுவாரா?
கல்யாண வாழ்க்கை என்பது டயர் பஞ்சர்லாம் கிடையாது, கிழிஞ்சே கிழிஞ்சிரும். அந்த அளவுக்கு மோசமா இருக்கும். சாதாரணமா பிரிய மாட்டாங்க தம்பதிகள், சண்டை போட்டுட்டு பிரிகிற நிலைமை கொண்டு போய் விடும். இந்த பாசிபிலிட்டிஸ் அதிகம். உடனே இதை வச்சுக்கிட்டு ஐயோ என் ஜாதகத்துல சனி செவ்வாய் இருக்குன்னு, இந்த பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகம். அதனால மேஷ ராசி இதுக்கு முதலிடம். இதுக்கு அடுத்தபடியாக நீங்க பாத்தீங்கன்னா இந்த சனி செவ்வாய் கூட்டணி எந்த ராசிக்கு அதிகமாக பிரச்சனையை கொடுப்பது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரனாக வந்தாலும் கூட இந்த துலாம் ராசியில் பிறக்கக்கூடிய அன்பர்களுக்கு சனி பகவான் மற்றும் செவ்வாய் எந்த வீட்டில் சேர்ந்து உட்கார்ந்தாலும் கூட தொந்தரவு தான். ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்ப நீங்க துலாம் ராசி, உங்களுக்கு 12ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில வந்து சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்காங்க. உங்களுடைய தனஸ்தானாதிபதி செவ்வாய், அதே மாதிரி உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி அவர் விரயஸ்தானத்துல சனியோட சேர்ந்தார்னா மனைவியினால பூரா சொத்தையும் இழந்து சம்பாதிச்ச காசெல்லாம் போய் நடுரோட்டுக்கு வந்துருவார். இல்ல கணவனால நீங்க சம்பாதிச்ச காசெல்லாம் கூட கணவன் பிடிங்கிட்டு உங்களை நடுரோட்டில் நிறுத்திடுவார். இது நடக்கும். அதே மாதிரி துலாம் ராசி அன்பர்களுக்கு சனியும் செவ்வாயும் சேர்ந்து 3ஆம் இடத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, கவலையே வேண்டாம். உங்களுக்கு கூட பிறந்த அக்கா தம்பி அண்ணா தங்க இருந்தாங்கன்னா அவங்க உங்க வாழ்க்கைய கம்ப்ளீட்டா முடிச்சு விட்டுருவாங்க. அதுல கொஞ்சம் கூட உங்களுக்கு சந்தேகமே தேவையில்லை. இது மாதிரி நடக்கும். இல்ல நீங்க துலாம் ராசி உங்களுடைய ஜனன ஜாதகத்துல ஒரு சனியும் செவ்வாயும் சேர்ந்து உங்களுடைய 8ஆம் இடத்துல இருக்காங்கன்னு வச்சுங்க, நீங்க மிகப்பெரிய வியாதிகளுக்கு சொந்தக்காரராக மாறக்கூடிய யோகமும் வரும். ஆக சனி செவ்வாய் சேர்க்கை துலாம் ராசிக்காரர்களுக்கும் உலுக்கி எடுக்கும். அதே மாதிரி மகர ராசி, சாதாரணமாவே மகர ராசிக்கு எதுவுமே உலுக்கி எடுக்கும். இதுல சனி செவ்வாய் சேர்க்கை என்பது உங்க ராசிக்கு அதிபதியா சனி பகவான் வந்தாலும் ஒரு எடுத்துக்காட்டுக்கு உங்களுடைய ராசியிலிருந்து 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று சனி நீச்சமாக இருக்காருன்னு வச்சுங்க. இதுல மட்டும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. சடனா மகர ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்று செவ்வாய் ஆட்சி பெற்று சனி நீச்சமா இருக்காருன்னு வச்சுங்க, இவர்கள் மருத்துவரா மாறுகிற கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த மருத்துவத்துறையில கூட நிம்மதி இல்லாத வேலையா இருக்கும். எப்ப பார்த்தாலும் ஒரு பயம், ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ், தேவையில்லாத டைமுக்கு ஃபோன் காலு, இப்படியாக இருக்கும். எந்த அடிப்படையில பார்த்தாலும் சனியும் செவ்வாயும் மகர ராசிக்கு இப்ப 2ஆம் இடம் சொல்லக்கூடிய கும்பத்துல வந்து சேர்றாங்கன்னு வச்சுங்க, முடிஞ்சுது.
500 கோடி சம்பாதிச்சா மாச கடைசியில் 50,000 கூட அக்கௌண்ட்ல இருக்காது. இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும். நீங்களே சும்மா இருந்தா கூட உங்க வாயை தூண்டி உங்களை வந்து வம்புக்கு இழுத்து உங்களை சண்டை போட்டு நீங்க போலீஸு வம்புன்னு போற அளவுக்கு ஆகும். ஆக இந்த மேஷம், துலாம், மகர ராசிகளுக்கு சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருப்பது என்பது ரொம்ப கொஞ்சம் உலுக்கி எடுக்கும் தான். ஆனால் இதற்கென்ன பரிகாரம், இதற்கென்ன தீர்வு? நான் பிறந்து விட்டேன், என்னுடைய ஜாதகத்துல இந்த மாதிரி இருக்கு, சல்யூஷன் என்ன சார், பிரச்சனையை பத்தியே பேசுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே சல்யூஷன் தான். ஈஸ்வரனையும் முருகப்பெருமானையும் கெட்டியா பிடிச்சுக்கணும். திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய சிவசுப்பிரமணிய சுவாமியை திங்கட்கிழமை ராத்திரி அங்க தங்கி செவ்வாய்க்கிழமை காலையில் அவருக்கு அபிஷேகம் செய்து அந்த பஞ்சலிங்கத்துல இருக்கக்கூடிய விபூதியெல்லாம் எடுத்துட்டு வந்து வீட்டுல ஒரு டப்பால போட்டு அதை நீங்க வந்து குடிக்கக்கூடிய தண்ணியில மிக்ஸ் பண்ணி டெய்லி தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு தூங்குனீங்கனாலோ, அதே மாதிரி டெய்லி ஸ்கந்த சஷ்டி கவசம், ஸ்கந்த குரு கவசம் இதெல்லாம் நீங்க பாராயணம் செய்யும் போதோ, அதே மாதிரி சிவ ஆலயங்கள்ல உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை நீங்க ஏழை மக்களுக்கு உணவளிப்பது, இந்த நாய்க்குட்டிகளை உணவளிப்பது, அகத்திக்கீரையை பசுமாட்டுக்கு கொடுப்பது போன்ற நிறைய தொண்டு வாலண்டரி சர்வீசஸை நீங்க செய்யும் போதோ இந்த தோஷமானது மாறும். இது மட்டும்தான் ஒரே வழி, வேற வழி இல்லை. ஆக சனி செவ்வாய் சேர்க்கை மேஷ, துலாம் மற்றும் மகர ராசி அன்பர்களுக்கு உலுக்கி எடுக்கும். இருந்தாலும் கூட நீங்க தப்பிக்கிறதுக்கு உண்டான சொல்யூஷனும் நம்ம சொல்லியிருக்கோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த காணொலியில் மற்றும் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.